Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன், அதாவது ஜெய்மினி ஜோதிடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பலன்கள் எடுக்கிறதுக்கு வந்து வேத ஜோதிடத்தை மட்டும் பார்த்து பலன்கள் சொல்கிறது ஒரு விதம். ஜெய்மினி ஜோதிடம் மூலமாகவும் நீங்கள் வந்து தசாபுத்தி பலன்களை துல்லியமாக கணிக்க முடியும். அதன்படி பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் அப்படின்றது ஒருவேளை உங்களுக்கு ஆத்மகாரகன் வந்து சனியாக இருந்ததுன்னா அதனால் உங்களுக்கு என்ன மாதிரி சனி தசால பலன்கள் கிடைக்கும், நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது தான் ஜெய்மினி தத்துவம். ஏன் சொல்கிறேன்னா ஆத்மகாரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில், அதாவது பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த தேதி, பிறந்த ஊர், இதை வச்சு உங்களுடைய லக்னம் லக்னாதிபதி வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அப்படி வரும்போது உங்களுடைய லக்னாதிபதி வலுவாக இருந்தது, உங்களுக்கு வந்து ஆத்மகாரகனோட தசை நடக்குது. ஒருவேளை ஆத்மகாரகன்றது சனின்னு வச்சுக்கோங்க. ஆத்மகாரகன்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படின்னு நீங்கள் சார்ட்டு போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு கிரகம் வந்து அதிகமான டிகிரியில் இருக்கும், அதிகமான பாகையில் இருக்கும். அதாவது இருபத்தொம்போது பாகையிலேருந்து ஜீரோ டிகிரிலேருந்து இருபத்தொம்போது பாகை வரைக்கும் இருக்கும் இல்லைங்களா? ஒருவேளை ஏதாவது கிரகம் வந்து இருபத்தெட்டு டிகிரியோ இருபத்தேழு டிகிரியோ அதுதான் அதிகமான பாகை பெற்றிருந்ததுன்னா அதுதான் உங்களுக்கு ஆத்மகாரகன். ஒருவேளை உங்கள் சனி வந்து இருக்கிறதுலே அதிக பாகை இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்குன்னா அந்த சனி தான் உங்களுக்கு ஆத்மகாரகன். அந்த சனி தசா நடந்ததுன்னா நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவீங்க அப்படின்னு ஜெய்மினி இல்லை பலன் சொல்லும் பொழுது ஜோதிட புத்தகம் மட்டும் இல்லை, உண்மையிலேயே நடக்கும். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் சாதகமற்ற பலன்கள் ஒருவேளை சனி தசையோ ராகு தசையோ கேது தசையோ நடந்துட்டு இருந்து உங்களுக்கு சாதகமில்லாத பலன்கள் நடக்குது, உங்களுக்கு தெரியல, பலன் எடுக்க தெரியல அப்படின்னு நீங்களுக்கு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தை போட்டு உங்களுடைய பிரச்சனை என்னன்னு போட்டிங்கன்னா, இல்லை உங்களுக்கு தசாபுத்தி பலன் எடுக்க தெரியல இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு போட்டிங்கன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி போட்டிங்கன்னா அலர்ட்டில் உங்களுக்கு பதில் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்துடும். இது ஒன்று. ஒருவேளை ஜோதிடம் நான் பலன் எடுக்கிற அளவுக்கு கற்றுக்கணும், ஜெய்மினி தத்துவம் மூலமாக இல்லை, மொத்தமாகவே ஜோதிடத்தை நான் அக்யூரேட்டாக தொண்ணூத்தொன்பது சதவீதம் தெளிவான பலன்கள் சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜோதிட வகுப்பில் சேருங்க. சேர்ந்துட்டு நீங்கள் கற்றுக்கோங்க விருப்பம் இருந்ததுன்னா. சரிங்களா? இப்போ வந்து ஆத்மகாரகன் ஒருவேளை சனியாக இருந்ததுன்னா உங்களுக்கு என்ன மாதிரி வாழ்க்கை பயணம், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆத்மகாரகன்றது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் வந்து அதிகமான பாகையில் இருக்கோ, அதாவது இருபத்தொம்போது டிகிரியோ இருபத்தெட்டு பாகையோ இருபத்தி ஏழு டிகிரியோ இருந்ததுன்னா அதுதான் உங்கள் ஆத்மகாரகன். உங்களுடைய வெற்றியை நிர்ணயிக்கும் கிரகம் அது. அந்த கிரகத்தோட தசா புத்தியில் உங்கள் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைவீங்க. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ ஒருவேளை நீங்கள் மேச லக்னமாக இருக்கீங்க, ஒரு உதாரணம் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும் இல்லைங்களா? மேச லக்னமாக இருக்கிறீங்க, உங்களுடைய லக்னத்தோட பாகை, லக்னத்தோட டிகிரி ஒரு பதினஞ்சு டிகிரியில் இருக்குது. மற்ற கிரகங்கள்லாம் விட்டுருங்க, இருக்கிறதுலே அதிகமான பாகை தான் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? சனி வந்து உங்களுக்கு நாலாவது வீட்டில், அதாவது கடகத்தில் இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்குது. ஸோ சனி வந்து கடகத்தில் இருக்குங்க. கடகம் வந்து சந்திரனோட வீடு, சனிக்கு உகந்த வீடு இல்லை, எதிரி வீடு எல்லாமே சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையாக உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காது. நம்ம பல பதிவுகளில் இதை சொல்லியிருக்கோம். கடகத்தில் வீட்டில் இருந்தாலும் சனி இருபத்தி ஏழு பாகையில் இருக்கும் பொழுது அந்த சனி தசால தான் நீங்கள் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய போகிறீங்க. ஆத்ம காரகன்றதை அதை தான் சொல்லுது. எப்படி அடைவீங்க? சனி தசா வந்து கடக லக்னத்துக்கு நடக்குது. சனியோட வீட்டை மட்டும் வச்சுட்டு நம்ம பலன்கள் எடுக்க மாட்டோம், அது உங்களுக்கே தெரியும். சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் ஒருவேளை உச்சமாக இருக்காருன்னா உச்சமான பலன்கள் கிடைக்கும். இப்போ வந்து இருபத்தேழு டிகிரியில் சனி இருக்கும் பொழுது ஆத்மகாரகனா வேற இருக்கிறாரு இல்லைங்களா? அப்போ வந்து நாலாவது வீட்டுக்குரிய பலன்கள் மட்டும் இல்லை, மேஷ லக்னத்துக்கு பதினொன்றாவது வீடு பத்தாவது வீடோட அதிபதி இல்லைங்களா? அந்த அதிபதியோட வீட்டு பலன்களை இந்த ஆத்மகாரகனான சனி உங்களுக்கு பெரிய அளவுல தொழிலை ஏற்படுத்தி பெரிய முன்னேற்றத்துல இந்த சனி தசையில கொடுப்பார் அப்படின்றது தான் ஆத்மகாரகன். ஜெய்மினி தத்துவத்துல சொல்ற விதி இல்லை. ஜெய்மினி தத்துவம் மூலமா நீங்க பலன்கள் எடுத்துனா இதுதான் நடக்கும். இப்ப எதுக்கு நீங்க குழப்புறீங்க, ஜெய்மினி தத்துவத்துல பலன் எடுக்கணும், வேத ஜோதிடத்தையும் குழப்புறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா வேத ஜோதிடத்துல நாலுல சனி சந்திரன் வீட்டுல இருக்கும் பொழுது வீடு கொடுத்த சந்திரன் உச்சமா இருக்கும் பொழுது உச்சமான பலன்களை அடையும் அப்படின்றது இருக்கும். எப்படி நீங்க உச்சமான பலன்களை அடைவீங்க? ஒருவேளை சனி வந்து இருபத்தேழு டிகிரியில இருந்ததுன்னா அந்த கிரகம் தான் உங்களுக்கு அதிகமான பாகையில நீக்குது, கரெக்ட் இல்லைங்களா? அந்த கிரகம் தான் உங்களுடைய வாழ்க்கை பயணத்துல லட்சியத்தை அடைய வைக்க போகுது. அந்த தசா வரும் பொழுது உங்களுக்கு அந்த வாழ்க்கையின் லட்சிய பயணம் அடையும், சரிங்களா? ஒருவேளை சனி வந்து இருபத்தேழு டிகிரியில கடகத்துல இருந்து சனி தசை பிறக்கும் போதே வந்துடுச்சு, அப்போ பிறந்த போதே வாழ்க்கையோட லட்சியத்தை அடைஞ்சிருவனா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னு கேட்குறீங்கன்னா அப்படி இருக்கிற ஜாதகருக்கு ஆத்மகாரகன் வந்து அவங்க தந்தை மூலமா சப்போர்ட்டை கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஏன்னா சனி இருபத்தி ஏழு டிகிரியில இருந்து ஒருவேளை நீங்க வந்து சந்திரனும் அதே இடத்துல பூசம் நட்சத்திரத்துல இருந்ததுன்னா சனியோட தசையில ஆரம்பிப்பீங்க, மேஷ லக்னமா இருந்தீங்கன்னா. அப்போ சனியோட தசையில ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய தந்தைக்கு தான் அது வந்து சிறப்பான யோகமா இருக்கும். உங்களுக்கு அது சிறப்பான யோகமா எப்படி இருக்கும்னா தந்தை மூலமாக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அந்த சனி தசையில். ஒருவேளை இதுதான் சொல்றது, நீங்க வந்து பாக்கியசாலியா அந்த தசா புத்தி வரணும். ஒருவேளை அந்த சனி தசை உங்களுக்கு சந்திரன் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, சனி வந்து கடகத்துல இருக்குது. ரோகிணி நட்சத்திரம் எங்க இருக்கும்? ரிஷப ராசியில இருக்கும். கடகத்துல இருக்கிற சனி வந்து இருபத்தி ஏழு டிகிரியில இருக்கும் பொழுது வீடு கொடுத்த சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல உச்சமா இருக்கும். அது தவிர இருபத்தி ஏழு டிகிரியில இருக்கிற சனி வந்து உங்களுக்கு ஆத்மகாரகன்.
அந்த ஆத்மகாரகனோட தசா உங்களுக்கு வரும் பொழுது, ஏன்னா நீங்கள் சந்திர தசால ஆரம்பிப்பீங்க ரோகிணி நட்சத்திரம்னால சந்திரன், செவ்வாய், அப்புறமா வந்து ராகு, குரு இதெல்லாம் போய் முடிஞ்சு உங்களுக்கு சனி தசை வரணும்னா ஒரு நாற்பது வயசு நாற்பத்தைந்து வயசு இருக்கும். நாற்பத்தைந்து நாற்பது வயதில் உங்களுக்கு தொழில் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய லட்சியம் நீங்கள் பிறக்கும் பொழுது ஒரு பதினஞ்சு வயசில் ஒரு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த லட்சியத்தை நான் அடைவேன் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த லட்சியத்தை நீங்கள் எப்படி ரீச் ஆகுறீங்கன்றது அந்த சனி தசை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் வந்து ஜெய்மினி தத்துவம் மூலமாக நீங்கள் பலன்கள் எடுக்கிற முறை. இது வேத ஜோதிடத்தில் இந்த மாதிரி பலன்கள் வரும். என்ன மாதிரி வரும்ன்றதை நீங்கள் இந்த அடுத்த ஜோதிடமான ஜெய்மினி ஜோதிடத்தை வச்சும் நீங்கள் சேர்த்து பலன்களை எளி எளிமையாக நீங்கள் ஒரு உங்களுக்கு வர கிளைண்ட்டுக்கு நீங்கள் ஈஸியாக சொல்லணுன்றதுக்கு தான் இதை எடுத்து நான் சொல்கிறேன். சரிங்களா? இது சனி வந்து ஆத்மகாரகனாக இருந்து மேச லக்னத்துக்கு நம்ம சொல்லிட்டோம். இது ஒரு உதாரணம். மேச லக்னத்துக்கு சனி வந்து நாலுல கடகத்தில் இருக்குது. நாலாவது வீடுனா மேசம் ஒன்றாவது வீடு, ரிஷபம் ரெண்டு, மிதுனம் மூணு, நாலு கடகம். அவர் வந்து மேச லக்னத்துக்கு பத்து பதினொன்றாவது அதிபதி. வீடு கொடுத்த சந்திரன் உச்சமாக இருக்கிறதோடு இந்த பலன். ஏன்னா சனி வந்து இருபத்தி ஏழு டிகிரியில் ஆத்மகாரகனாக இருக்கும்போது இதை வச்சு ஆத்மகாரகனோட பலன் வந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையாகவே ஆத்மகாரகன் அப்படின்னு ஜென்ரலாக காரகத்துவ ரீதியில் சொல்றது வந்து சூரியன். அந்த சூரியனும் ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு சிம்மத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நீங்கள் இரநூறு சதவீதம் வந்து சனி தசையில் உங்களோட லட்சியத்தை அடைஞ்சிருவீங்க. ஒரு உதாரணத்துக்காக மேச லக்னம்னு நான் சொன்னேன். ஒருவேளை மேச லக்னம் இல்லைப்பா, நான் நான் வந்து ஒரு கடக லக்னம், சனி வந்து எனக்கு ஆகாத பிளானட்டு, சரிங்களா? ஏன்னா கடக லக்னத்துக்கு சனி வந்து ஏழு மற்றும் எட்டாவது அதிபதி. சனி வந்து உங்களுக்கு ஒரு எட்டுலேயே இருக்குது, எட்டுலேயே இருபத்தி ஏழு டிகிரிலேயே இருபத்தெட்டு டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ சனி தசை எட்டில் இருக்கும்பொழுது என்னத்தை எனக்கு வந்து பெரிய இது கொடுத்துட போகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். எப்படி கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா, சனி சொந்த வீட்டில் எட்டில் மறைஞ்சதுனாலும் உங்களுக்கு நிறைந்த பலனை கொடுக்கும். அது வந்து வேத ஜோதிடத்தில் சொல்கிற பலன். இப்போ சனி தசை வருது, சந்திரன் இருக்கிறத வச்சு தான் உங்களுக்கு தசா புத்தி வரும். உங்களுக்கு சனி தசை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு நாற்பது வயசுலேயே வருதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கடகலக்கணமாக இருந்து சூரியனும் பத்தில் உச்சமாக இருக்கிறாருன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. சூரியன் பத்தில் உச்சம்னா மேசத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த சனி தசை எட்டில் இருக்கிற சனி வந்து உங்களுக்கு இருபத்தி எட்டு டிகிரியில் இருக்கிறது ஆத்மகாரகனாக செயல்படும். ஆத்மகாரகனான காரகத்துவ கிரகம் சூரியனும் உச்சமாக இருக்கிறத விட்டு எட்டாவது இடத்து மூலமாக உங்களுக்கு பத்தாவது இடத்து பலன்கள் உச்சமான பலன்கள் கிடைக்கும். அது எந்த எப்படி இப்போ பத்தாவது இடத்து பலன்கள் கிடைக்கும்? அதுதான் ஜெய்மினி தத்துவம். ஆத்மகாரகக்குரிய கிரகம் வந்து பத்துல உச்சமாக இருக்குது, எட்டுல ஆத்மகாரகன் நிற்குது. தொழில் மூலமா எட்டுல இருக்கிற சனி தூர தேசங்கள்ல, வெளியூர்ல, வெளிநாட்டுல உங்களுக்கு பெரிய அளவுல முன்னேற்றத்தை, லட்சியத்தை அடைய வைப்பார். இந்த கடக லக்னத்துக்கு அவர் இயற்கை பாவராக இருந்தாலும், எனிமி பிளானட்டாக இருந்தாலும், கொடுக்க முடியாதவராக இருந்தாலும் இப்பொழுது உங்களுக்கு கொடுப்பார்.
இது உங்களுடைய ஜாதகத்தில் இப்படி இருந்ததுன்னா நீங்கள் பாருங்கள், கடக லக்னமாக இருந்து எட்டில் சனி இருந்து சனி தசை வந்து ஆத்மகாரகன் சூரியன் வந்து பத்தில் உச்சமாக இருந்தாருன்னா நீங்கள் வெளியூர் வெளிநாடுல தொழில் இல்லை வேலை செஞ்சு பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவீங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். ஒருவேளை சனி வந்து உங்களுக்கு எட்டில் இல்லை, நீங்கள் ஒரு கன்னி லக்னம்னு வச்சுக்கோங்க, மூன்றில் இருக்குது. மூன்றுனா விருச்சிக வீட்டில் சனி இருக்குது. அங்கேயும் சனி இருபத்தொம்போது டிகிரியில் இருக்குது. இருபத்தொம்போது டிகிரிலாம் ஹையஸ்ட் டிகிரியில் இருக்கிற ஒரு பிளானட், அதுக்கு மேலே போக முடியாது. அதுக்கப்புறமா போனீங்கன்னா ஜீரோ டிகிரிக்கு அடுத்த வீட்டுக்கு போயிடும். இருபத்தொம்போதுல இருக்க டிகிரியில் இருக்கிற சனி வந்து கன்னி லக்னத்துக்கு ஐந்தாவது ஆறாவது அதிபதி. ஐந்தாவது வீடு ஆறாவது வீடு விஷயத்தை மூன்றுலேருந்து கொடுப்பார். அந்த சனி தசை உங்களுக்கு ஒருவேளை வந்து முப்பத்தஞ்சு வயசுலேயே வருதுன்னா உங்களுடைய முயற்சி வந்து அதிகமாகி உங்களுடைய லக்கு அஞ்சாவது வீடுன்றது ஷேர் மார்க்கெட், அதன் மூலமாக கோடி கோடியாக பணம் வந்து கொட்டும் உங்களுக்கு அந்த டைமில். அது எப்படிப்பா கொட்டும்னா, உங்களுடைய சனி இருபத்தொம்போது டிகிரியில் இருக்குது, சனி தசா நடக்குது, அவர் ஆத்மாகாரகனாக இருக்கிறதோட்டு உங்களுடைய லட்சியத்தெல்லாம் உங்களுடைய ஆத்மாவை வந்து அதை நோக்கி போக வச்சு அதன் மூலமாக வெற்றி கொடுப்பார். ஏன்னா ஐந்து மற்றும் ஆறாவது அதிபதி உங்களுக்கு மூன்றில் இருக்கிறாரு. அந்த முயற்சி வந்து உங்களுக்கு அந்த டைமில் தான் வரும். அந்த டைமில் தான் உங்களுடைய வெற்றி இலக்கை நீங்கள் அடைவீங்க. இதுதான் ஜெய்மினி ஜோதிடத்தில் நீங்கள் பலன் எடுக்கிறது. ஜெய்மினி ஜோதிடத்தை ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுட்டு நீங்கள் சிம்பிளாக நீங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கிற சனி ஐந்து ஆறாவது வீடோட பலனை கொடுக்கும் இந்த கன்னி லக்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் எளிமையாக பலனை நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கு தான் இந்த விஷயங்களை நான் எடுத்தேன். இப்போ வந்து இது கன்னி லக்னத்துக்கு மூன்றுல இருந்தால் வர பலன். ஏன்னா மூன்றுன்றது முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். வெற்றின்றது ஐந்தாவது வீடு மூலமாகவும் ஆறாவது வீட்டு மூலமாகவும் கிடைக்கும். ஐந்தாவது வீடுன்றது ஷேர் மார்க்கெட்டிங், லக் ஸ்தானம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரெட்டிப்பாகிற ஸ்தானம். ஆறாவது வீடுன்றது வந்து உங்களுடைய வேலை ஸ்தானம், உங்களுடைய கடன்கள் ஸ்தானம், உங்களுடைய வேலைன்றது உங்களுடைய தொழில், அதன் மூலமாக நீங்கள் வெற்றி அடைவீங்கன்றதை காட்டுறது தான் இந்த சனி வந்து உங்களுக்கு ஆத்மகாரகனாக இருபத்தொம்போது டிகிரியில் கன்னி லக்னத்துக்கு இருக்கும்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆத்மகாரகன் என்னன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு எந்த கிரகம் அதிகமான பாகையில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் தான் உங்களுடைய வெற்றியை நிர்ணயிக்கும் கிரகம். அந்த கிரகத்தோட தசையில தான் நீங்கள் வெற்றியை அடைவீங்க. உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியத்தையும் குறிக்கோளையும் நிறைவேற்றும் தசா புத்தி அதுதான். தசா புத்தின்னு சொல்றதோட தசா அதுதான். தசான்றது பெருசு இல்லைங்களா? சனி தசால தான் நீங்கள் அடைவீங்க. அதுதான் அது சொல்ல வருது உங்களுடைய ஜாதகத்தில். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் ஆத்மகாரகன் என்னன்னு பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த ஊர், பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இதை போட்டு உங்களுடைய கேள்வியை போட்டிங்கன்னா ஆத்மகாரகன் தெரியலனா கூட ஆத்மகாரகன் எதுன்றதை கேளுங்க, நான் சொல்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் பதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வரும். நீங்கள் ஜோதிடத்தை எளிமையாக சொல்கிற பலன் சொல்கிறதுக்காக இதை எடுத்துக்கிட்டோம். வர பதிவுகளில் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி காரகத்தில் இருந்ததுன்னா, அதாவது ஜெய்மினி தத்துவத்தில் ஆத்ம காரகனா ஒருவேளை குரு இருந்தால் என்ன பலன், புதன் இருந்தால் என்ன பலன்றதை நம்ம வரப்போகிற பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை, கருத்துக்கள்ன்றதோட உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதற்குரிய பதில் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.